ஒரு பெரிய சாதனையாக இந்த ஆறாவது மாநாடை இந்த SRM பல்கலைக்கழகம் நடத்தி கொடுத்திருக்கிறது. இதற்காக பல்லாற்றானும் உதவி புரிந்த பாரிவேந்தர் அவர்களுக்கும் இணைவேந்தர்கள் அவர்களுக்கும் தமிழ் பேராயம் அனைத்து பொறுப்புகளில் இருக்கின்றவர்களுக்கும் அவர்களுடைய நேர்முக உதவியாளராக இருந்து இந்த காரியங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற பாராட்டுக்குரிய அருணாச்சலம் உள்ளிட்டவர்களுக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற நீதியரசர்கள், பேச்சாளர்கள், கட்டுரையாளர்கள், பல நாடுகளில் இருந்து வருகை தந்திருக்கின்ற 13 நாடுகளில் இருந்து வருகை தந்திருக்கின்ற சான்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதித்து நிறைவு செய்கின்றோம்.
ஐயா திரு கரு நாகராஜன் அவர்கள் இங்கே பேசுகிற போது எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருந்தது. அவர்கள் செய்த பணிகளை எல்லாம் அவர் பட்டியலிட்ட போது இத்தனை செம்மாந்த பணிகளை செய்த அவருக்கு விருது அளிக்கப்பட்ட இந்த மேடையில் இந்த பணிகளினுடைய ஆரம்ப படியிலே கூட நில்லாத எனக்கும் இந்த விருது அளிக்கப்பட்டிருக்கிறதே என்று கொஞ்சம் எனக்கு அச்சமாக இருந்தது. பிறகு எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன், அவருக்கு வழங்கப்பட்ட விருது அவர் ஆற்றிவிட்ட பணிகளுக்காக, எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற விருது எனக்கு ஒரு நினைவூட்டலுக்காக, இன்னும் செய்யறதுக்கு நிறைய இருக்கு என்கின்ற ஒரு நினைவூட்டலுக்காக இந்த விருது எனக்கு மகா சன்னிதானத்தால் வழங்கப்பட்டது என்று நான் நினைத்து கொண்டேன். இந்த நேரத்தில் இந்த விருதுக்காக என்னை தேர்வு செய்த தருமை ஆதீனபுரத்து சான்றோர்களுக்கும் SRM Tamil பேராயத்தினுடைய அன்பர்களுக்கும் திரும்பவும் என்னுடைய மிக பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்கள் குடும்பம் இயற்கையிலேயே பக்தி கொண்ட குடும்பம். எங்கள் பாட்டி தாத்தா கல்யாணம் ஆகி பல வருஷங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் பாட்டியும் தாத்தாவும் சேலத்தில் இருக்கக்கூடிய தாந்தோன்றி ஈஸ்வரன் ஆலயத்தில் வேண்டுதல் வச்சு எங்கள் அம்மா தவமிருந்து பெற்றதா எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேருமே நாங்கள் எல்லாரும் நல்லா சாமி கும்பிடுவோம். எங்கள் குடும்பத்தில் அத்தனை பேருமே. இதில் கொஞ்சம் மாறுபட்டவர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள். கல்லூரி நாள் முடிச்சதுக்கு அப்புறமா அவர் திருவேற்காடு கோவிலில் இருக்கிற பள்ளியில் வேலை பார்த்தாரு. சில பல காரணங்களால் அவருக்கு பக்தின்றது அறவே விட்டு போச்சு. அவர் நம்ப மாட்டார்.
ஆனால் இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 வயசுக்கு மேலேன்னு எடுத்துக்கலாம். அவர் சாமியை பற்றி கும்பிடுறதும் அவர் பேசுறதும் சிவாலயங்களுக்கு போய் தொழுகிறதும் பல சிவாலயங்களை கட்டுறதும் பல ஆதீனங்கள்கிட்ட ஆசீர்வாதம் பெறுறதும் இன்னைக்கு அவருடைய வாழ்க்கையில ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா ஐயா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
தாயின் அன்பாய், தந்தையின் அறிவாய், குருவின் ஒளியாய், தாயாய் தந்தையாய் குருவாய் தெய்வமாய் நாம் அனுதினமும் வழிபடுகின்ற கருணை கடலாக விளங்குகின்ற பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி, எத்தனையோ விழாக்கள் நாடெங்கும் நடைபெறுகிறது. ஆனால் ஏதாவது ஒரு விழாதான் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கிறது, எல்லோர் மனதையும் பலப்படுத்துகிறது, நலப்படுத்துகிறது. தெய்வ சிந்தனை என்பது போற்றத் தகுந்ததாக மாற வேண்டும். அப்படி தெய்வத்தை போற்றுவது நம்மை போற்றிக் கொள்ளக்கூடிய தகுதியை வளர்த்துக் கொள்வதற்கு என்பதை பறைசாற்றுகின்ற முகமாக இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது.